விஜயகாந்த் வாழ்க்கை வரலாறு விஜயகாந்த் நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி என்ற இயற்பெயர் கொண்டுள்ள இவர் தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் என்ற பெயரில் அறியப்படுகிறார் இவர் தமிழ் திரையுலக பிரபல முன்னணி முக்கிய நடிகர் தயாரிப்பாளர் இயக்குனர் மற்றும் தமிழக சட்டசபை அரசியல்வாதியாகவும் ஆவார் விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்து தமிழ் மக்களின் அன்பை கவர்ந்து பிரபலமானவர் விஜயகாந்த் மட்டுமே நடித்துள்ளார் இவரது திரைப்படங்கள் ஹிந்தி மற்றும் தெலுங்கு மொழிகளில் டப்பிங் நடித்துள்ள குறிப்பிடப்படும் பிரபலங்களில் இவரும் ஒருவராவார் இவருக்கு தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞரின் பட்டம் உண்டு பிறப்பு விஜயகாந்த் மதுரையில் கே என் அழகர் சுவாமி மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்துள்ளார் நடிப்பு கலையில் அதிக ஆர்வம் கொண்டுள்ள இவர் சினிமாவில் நடிகனாக வேண்டும் என்ற மோகத்தில் சென்னைக்கு வந்து பல கஷ்டங்களை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு அகல் விளக்கு என்ற படத்தில் மூலம் அறிமுகமாகி தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்னில் நடிகர் விஜயகாந்த் பிரேமலதா என்பவரை மதுரையில் திருமணம் செய்து கொண்டுள்ளார் இவர்களுக்கு விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என்னும் இரு மகன்கள் உள்ளனர் இவர்களது இளவிய மகன் சகாப்தம் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக தமிழ் திரையுலகருக்கு அறிமுகமாகியுள்ளார் திரையுலக தொடக்கம் நடிகர் விஜயகாந்த் பல போராட்டங்களுக்கு பின்னர் தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரம் மூலம் அறிமுகமானார் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் விளக்கு என்ற படத்தில் நடித்துள்ளார் பின்னர் அதே ஆண்டு இனிக்கும் இளமை என்ற படத்தில் நடித்துள்ளார் விஜயராஜ் என்ற தனது பெயரில் ராஜ் என்னும் வார்த்தையை தூக்கி காந்த் என்னும் வார்த்தையுடன் இணைத்து விஜயகாந்த் என தனது பெயரினை மாற்றி அமைத்துள்ளார் தொடக்கத்தில் இவர் வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாலும் பின்னர் நாயகனாக தனது பயணத்தை தொடங்கியுள்ளார் இவரது முன்னணி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டரை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவருக்கென ஒரு அடையாளத்தினை பெற்றுத் தந்துள்ளது பிரபலம் அங்கீகாரம் வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாவில் தனது பயணத்தை தொடங்கி இவர் நாயகனாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார் இவர் நடிக்கும் படங்களில் தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும் ஊழல் திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒழிக்கும் விஜயகாந்த் நடிக்கும் திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரான திரைக்கதையிலும் தேசப்பற்று படங்களாகவும் இருக்கின்றது இவர் இரட்டை கதாபாத்திரங்கள் மற்றும் காவலர் இராணுவம் போன்ற கதாபாத்திரங்களில் பெரும்பாலும் நடித்துள்ளார் தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்ற பட்டம் பெற்றிருந்தாலும் இவரை தமிழ் திரைப்பட ரசிகர்கள் கேப்டன் என்றே அழைக்கின்றனர் இவரது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படத்திற்கு பின்னர் இவருக்கு இந்த பட்டம் வழங்கப்பட்டுள்ளது இவரது நடிப்பையும் நாட்டு பற்றியும் பாராட்டி தமிழக அரசு திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கலைமாமணி விருது எம்ஜிஆர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு சிறந்த தமிழ் திரை நட்சத்திர பிலிம் பேர் விருது இரண்டாயிரத்தி ஒன்பது ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது மேலும் இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருது அளிக்கப்பட்டுள்ளது நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் நடிகனாக மட்டுமில்லாமல் தமிழக திரைப்பட சங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார் பல கோடிகளில் கடனில் உள்ள உயர்த்தியுள்ளார் அரசியல் பயணம் நடிகர் விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் தனது தேசப்பற்று வசனங்கள் மூலம் பிரபலமான இவர் அரசியலிலும் தனது பங்களிப்பினை கொடுத்துள்ளார் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் தனக்கென ஒரு கட்சியினை தொடங்கி புகழ்பெற்றுள்ளார் பெற்றுள்ளார் இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்